அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோ நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நேற்று இரவு வந்து tnpsc ஒரு முக்கியமான ஒரு பத்திரிகை செய்தி வந்து கொடுத்துருக்காங்க. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்டர்வியூ போஸ்ட்டில் இது வரைக்கும் ஃபில் ஆகாமல் இருக்கக்கூடிய 29 வேகன்சி ஃபில் பண்ணுறதுக்கு நான் இன்டர்வியூ போஸ்ட்டில் ரீச் கேண்டிடேட்டாக வந்துக்கிறவங்களுக்கு வந்து இந்த போஸ்ட்டில் நீங்கள் ஜாயின் பண்ண விருப்பமா இல்லையான்றது எஸ் அல்லது நோ கொடுங்கன்னு சொல்லி அவங்க அந்த ஆப்ஷன் வந்து எனேபிள் பண்ணி பத்திரிகை செய்தி வந்து கொடுத்துருக்காங்க. இது இப்போ நிறைய பேர் கேட்குறது என்ன அப்படின்னா, சார் இதுக்கு எஸ் கொடுக்கலாமா நோ கொடுக்கலாமா சார்? எஸ் கொடுத்து என்ன இஷ்யூ வரும்? எஸ் கொடுத்துட்டு நான் வந்து ஒரு வேளை counselling போயிட்டு நான் நோ சொன்னால் என்ன சார் பண்ணுவாங்க? அல்லது நான் நோ கொடுத்துட்டா எனக்கு வேலை கிடைக்காம போயிருமா சார்? ஸோ இந்த மாதிரி டவுட்லாம் கேட்குறீங்க. உங்கள் டவுட்டை கிளாரிஃபை பண்ணுறதுக்காக தான் இந்த நாங்கள் வந்து மேக் பண்ணியிருக்கோம். வீடியோ முழுமையாக பாருங்கள். இது வந்து நம்ம வின்னர்ஸ் கிளாஸோட புதிய யூடியூப் சேனல், மறக்காமல் இதை சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே பெல் பட்டனில் ஆல் அப்படின்றத செட் பண்ணி வச்சுட்டு ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஓகேவா? சரி, இந்த ஆப்ஷன் வந்து எல்லாருக்குமே வந்திருக்கா சார்னா கிடையாது. ஏன்னா ஒரு சில கம்யூனிட்டிக்கு வேகன்சி இல்லாமல் இருக்குது. இந்த 29 வேகன்சியில் இப்போ உங்களுக்கு புரியுற மாதிரி சொல்லணும் அப்படின்னா, பிசி, முஸ்லீம், எஸ்டி, ஓசி கேட்டகரிக்கெலாம் பார்த்தீங்கன்னா வேகன்சி இல்லாமல் இருக்குது. ஸோ அவங்களுக்கு மட்டும் வந்திருக்காது. மற்றப்பட்டுக்கு பிசி, எம்பிசி, எஸ்சியில் இருக்கிறவங்க எல்லாத்துக்குமே, ஆண்கள் பெண்கள் எல்லாருக்குமே மோஸ்ட் ஆஃப் ரீச்டு கேண்டிடேட் வந்தவங்க எல்லாருக்குமே இந்த ஆப்ஷன் வந்து எனேபிள் பண்ணி மெசேஜ் பண்ணியிருக்காங்க. ஒன் டைம் ரெஜிஸ்ட்ரேஷன் ஓப்பன் பண்ணி பார்த்தா இந்த ஆப்ஷன் வந்து வந்திருக்கு. ரைட்டா? ஸோ அதனால் மேக்ஸிமம் எல்லாருக்கும் வந்திருக்குன்றது தான் உண்மை. அதாவது அந்த வேக்கன்சி எந்தெந்த கம்யூனிட்டியில் இருக்கோ அதெல்லாம் வந்திருக்கு. ரைட்டா? வேக்கன்சி இல்லாத கம்யூனிட்டிக்கு வரல, அவ்வளோதான். சரி, ஓகே. இப்போ இதுக்கு எஸ் கொடுக்கலாமா அல்லது நோ கொடுக்கலாமா சார் அப்படின்னா, ஃபஸ்ட்டு இந்த போஸ்ட் என்ன, இந்த போஸ்ட்டுக்கான ஜாப் நேச்சர் என்ன, இந்த போஸ்ட்டில் நீங்கள் விருப்பப்படுறீங்களா, இந்த போஸ்ட் கிடைச்சா நீங்கள் ஜாயின் பண்ணிப்பீங்களா அப்படின்றத ஃபஸ்ட்டு டிசைட் பண்ணுங்கள். ரைட்டா? இந்த போஸ்ட் என்ன இதுன்னே தெரியாமல் நீங்கள் பாட்டு எஸ் கொடுத்துட்டு அங்கே போயிட்டு வந்து நோ சொல்ல வேண்டாம். ஸோ அதனால் மோஸ்ட் ஆஃப் இந்த போஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாருக்குமே வந்து பொருத்தமான போஸ்ட் அப்படின்றத சொல்ல முடியாது. அப்படி இருந்துச்சுன்னா இது ஏற்கனவே இன்டர்வியூ போஸ்ட்டில் செகண்ட் பேஸ் கவுன்சிலிங்கே ஃபில் ஆயிருக்கும். ஸோ இதை வேண்டான்னு விட்டுருக்காங்க அப்படின்னா ஒரு சில பேருக்கு இது வந்து சூட்டபுளாக இருக்காதுன்றதான் அர்த்தம். எப்படி இருந்தாலும் ஒரு நல்ல போஸ்ட் தான். இது வந்து ரிஜெக்ட் பண்ணுற அளவுக்கு ஒன்றும் மோசமான டிபார்ட்மெண்ட் சொல்ல முடியாது. காவல்துறையில் நம்ம யூனிஃபார்ம் இல்லாமல் பார்த்தீங்க அப்படின்னா இருக்கக்கூடிய ஒரு டிபார்ட்மெண்ட். இப்போ டிஎன்யூ சார்பில் எஸ்ஐ சப் இன்ஸ்பெக்டர் வைக்கிறாங்க இல்லையா, அந்த கேட்டகரிக்கு ஈக்குவலான ஒரு ஜாப் தான். ஸோ நல்ல ஜாப் தான். பட் ஒரு பெண்களுக்காகட்டும் இல்லை ஒரு சில பேருக்கு பார்த்தீங்கன்னா இது வந்து சூட்டபுளாக இருக்குன்றதை உறுதியாக சொல்ல முடியாது. ஆனால் வந்து ஒரு நல்ல டிபார்ட்மெண்ட். கண்டிப்பாக இதை எடுக்கிறதுக்கும் இதில் ஜாயின் பண்ணுறதுக்குமே நிறைய பேர் வந்து வில்லிங் இருப்பாங்க, நிறைய பேர் இருப்பாங்க. பட் அவங்க டாப் mark இல் இருப்பாங்களா டாப் ரேங்க்கில் இருப்பாங்களான்னு சொல்ல முடியாது. அதனால தான் இவங்க என்ன பண்ணாங்கன்னா அனைவருக்குமே இந்த வில்லிங் வந்து கொடுத்துட்டாங்க. ஸோ அதனால் நீங்கள் எந்த mark ரீச்சு இருந்தாலே நீங்கள் எஸ் ஆர் நோன்னு கொடுத்துக்கலாம்னு சொல்லி கொடுத்துட்டாங்க. ரைட்டா? சரி. ஸோ நல்லா முடிவு பண்ணி இந்த ஜாப்பை பற்றி தெரிஞ்சுட்டு 100% இந்த ஜாப் எனக்கு கிடைச்சதுன்னா, என்னை counselling கூப்பிட்டாங்கன்னா நான் கண்டிப்பாக அதை சூஸ் பண்ணிடுவேன் அப்படின்னா நீங்கள் தாராளமாக எஸ் கொடுக்கலாம். ரைட்டா? இப்போ நீங்கள் கிராஸாக ஒரு கேள்வி கேட்குறீங்க, என்னென்னா சார் நான் எஸ் கொடுத்துட்டு நான் counselling போகிறேன், counselling போயிட்டு counselling வந்து நான் நோ சொல்லணும் சார் அப்படின்னா இப்போ என்ன என்ன சார் பண்ணுவாங்க, என்ன நான் என்ட்ரி போஸ்ட்டில் மறுபடியும் கூப்பிடுவாங்களா, என்னை ரிஜெக்ட் பண்ணிடுவாங்களா அப்படின்னு கேட்குறீங்க இல்லையா? ஸோ இதுக்கான சரியான பதில் வந்து tnpsc தரப்புலேருந்து கொடுக்கல. அதனால் நாமளாக ஒரு பதில் கொடுக்க முடியாது. பட் இருந்தாலும் வந்து தெரிந்தவர்கள் என்ன சொல்கிறாங்கன்னா, சப்போஸ் நீங்கள் counselling போயிட்டு நீங்கள் நோ சொன்னாலும் நீங்கள் நான் என்ட்ரி போஸ்ட்டில் நல்ல mark வச்சுருக்கீங்க, நீங்கள் உங்களை வந்து அந்த கேட்டகரிக்குள்ளே வரீங்க அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் செலக்ட் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது, உங்களை counselling வந்து கூப்பிடுவாங்க, எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ எந்த ஒரு பிரச்சனையும் இல்லைன்னா நான் எஸ் கொடுத்துறேன் சார், நான் counselling போயிட்டு நான் வந்து நோ சொல்லிக்கிறேன் சார் அப்படின்னு நீங்கள் பண்ணீங்க அப்படின்னா இது வந்து தேவையில்லாத ஒரு இஷ்யூ. என்ன இஷ்யூ அப்படின்னா, இப்போ இன்டர்வியூ போஸ்ட்ன்றதுனால கண்டிப்பாக இன்டர்வியூவில் tnpsc கேட்பாங்க இல்லையா, எப்போ நாங்கள் வந்து விருப்பமாக இல்லையா நாங்கள் கேட்டோம், நீங்கள் விருப்பம்னு சொல்லி எஸ் கொடுத்துட்டு இப்போ வந்து கவுன்சிலிங்கில் இங்கே உட்காந்துட்டு வந்து நான் எனக்கு இந்த போஸ்ட் வேணான்னு சொல்கிறீங்களே, ஏன் வேண்டான்னு சொல்கிறீங்கன்னு அப்படின்னு கேட்பாங்க. அப்போ நீங்கள் என்ன பதில் சொல்லுவீங்க? ஸோ அப்போ என்ன பதில் சொல்கிறதுனே தெரியாமல் நம்ம வந்து தடுமாற வேண்டியதாக இருக்கும். ஸோ இந்த மாதிரி ஒரு இஷ்யூ இருக்குது. இது மட்டும் இல்லாமல் இப்போ உங்களுக்கு அடுத்த கேட்டகரியில் உங்களை விட mark குறைவாக வச்சுருக்கக்கூடிய இந்த போஸ்ட் கிடைச்சா கூட எனக்கு ஓகேன்னு நினைக்கக்கூடிய ஒரு கேண்டிடேட்டோட வாய்ப்பை நீங்கள் பறிக்கிறீங்க, ரைட்டா? ஏன்னா அவங்க வந்து பார்த்தீங்கன்னா இப்போ இந்த தேர்ட் ஃபேஸ் counselling ஓட முடிக்க போகிறாங்க, அதுக்கப்புறம் இன்னொரு counselling வைப்பாங்களா இல்லையான்றதை உறுதியாக சொல்ல முடியாது. அப்போ தேர்ட் ஃபேஸ் counselling எஸ் கொடுத்த அனைவருமே கூப்பிட மாட்டாங்க, இதுலேயுமே டாப் ரேங்க் டாப் mark இருக்கிறவங்கள மட்டும்தான் கூப்பிடுவாங்க. அப்போ நீங்கள் டாப் ரேங்க் டாப் மார்க்கில் இருந்து நீங்கள் எஸ் கொடுத்துட்டு போயிட்டு அங்கே சூஸ் பண்ணல அப்படின்னா உங்களை விட குறைவாக mark வச்சிருக்கக்கூடிய அடுத்த கட்டத்தில் இருக்கக்கூடிய ஒருத்தருக்கான வேலைவாய்ப்பை நீங்கள் கெடுக்கிறீங்க அல்லது பறிக்கிறீங்க அப்படின்றத நம்ம சொல்ல முடியும். ஸோ அதனால் எஸ் கொடுக்குறதுக்கு முன்னாடி இந்த போஸ்ட் ஜாயின் பண்ண 100% விருப்பம் இருந்தால் மட்டும் எஸ் கொடுங்க, இல்லைன்னா நீங்கள் நோ கொடுத்துருங்க. சார் நோ கொடுத்தா எனக்கு வேலை கிடைக்காம போயிருமா சார் அப்படின்னு கேட்காதீங்க. ஸோ நீங்கள் நோ கொடுத்தீங்க அப்படின்னா இப்போ நான் என்ட்ரி போஸ்ட்டில் நீங்கள் எவ்வளோ mark வச்சிருக்கீங்க, என்ன ரேங்க் பொசிஷனில் இருக்கிறீங்களோ அதை பொறுத்து உங்களுக்கு வேலை கிடைக்கலாம், கிடைக்காம போகலாம். இப்போ எல்லாருக்குமே என்ன இஷ்யூ அப்படின்னா எனக்கு என்ன ரேங்க்னு தெரியாது, எவ்வளோ மார்க்னு தெரியாது, எனக்கு கிடைக்குமா கிடைக்காதான்னு தெரியாது. ஸோ அதனால தான் நான் வந்து எஸ் கொடுக்க போகிறேன் அப்படின்னு சொல்லி தான் நீங்கள் வந்து கேட்குறீங்க, ரைட்டா? அது வந்து அந்த கேள்விக்கு வந்து பதிலே சொல்ல முடியாது. ஆக்சுவலாக வந்து பார்த்தீங்கன்னா tnpsc என்ன பண்ணியிருக்கலாம் அப்படின்னா ஃபஸ்ட்டு வந்து mark rank list ஐ பப்ளிஷ் பண்ணியிருக்கலாம். பப்ளிஷ் பண்ணதுக்கப்புறம் இந்த போஸ்ட்டுக்கு வந்து யாரெல்லாம் விருப்பம் இருக்குது அவங்களாம் எஸ் கொடுங்க, இல்லைனா நோ கொடுங்கன்னு சொல்லியிருக்கலாம். அப்போ என்ன பண்ணியிருப்பாங்கன்னா mark rank list ஐ வந்து பார்த்துருப்பாங்க. மேபி டாப்பில் இருக்காங்கன்னா அவங்க வந்து நோ கொடுத்துருப்பாங்க. இதே பார்டரில் ஏன்னா 15,000 பேர் வந்து ரீச் கேண்டிடேட்டாக வந்திருக்கீங்க, இப்போ 6,000 வேகன்சி தான் இருக்குது. அப்போ 7,000 8,000 9,000 10,000 அந்த பார்டரில் இருப்பாங்க இல்லையா, அவங்க யாராவது வந்து பார்த்தீங்கன்னா இது எஸ் கொடுத்துட்டு சரி நமக்காவது கிடைக்குமே அப்படின்னு சொல்லி கூட அவங்க எஸ் கொடுத்துருக்க வாய்ப்பு இருக்குது. ஸோ ஃபஸ்ட்டு வந்து mark rank list கொடுத்துட்டு இதை கேட்டிருக்கலாம் tnpsc. ஆனால் அவங்க அப்படி கேட்கல. அப்படி கேட்டால் ஒருவேளை எல்லாருமே நோ கொடுத்துட்டா என்ன பண்ணுறது, வேகன்சி ஃபில் ஆகாமல் போயிடுச்சுன்னா என்ன பண்ணுறதுன்னு மேபி அந்த மாதிரி கூட அவங்க நினச்சிருக்கலாம். ஸோ tnpsc என்ன நினைக்கிறாங்கன்னு நம்மளால் உறுதியாக சொல்ல முடியாது. மேபி அப்படி செஞ்சிருந்தால் சரியாக இருக்கும். கண்டிப்பாக வந்து நான் இன்டர்வியூலே நமக்கு வந்து கிடைக்க வாய்ப்புகள் இல்லை, நம்ம பார்டரில் இருக்கிறோம் அப்படின்னு நினைக்கிறவங்க கண்டிப்பாக இந்த போஸ்ட் என்ன பண்ணியிருப்பாங்க, சூஸ் பண்ணியிருப்பாங்க. பட் ஆனால் அந்த மாதிரி செய்யலை. சரி, ஓகே. இப்போ வந்து நமக்கு 3 டேஸ் டைம் கொடுத்துருக்காங்கப்பா. இந்த டிபார்ட்மெண்ட்டை பற்றி நல்லா தெரிஞ்சுட்டு உங்களுக்கு 100% விருப்பம் இருந்தால் எஸ் கொடுங்க, இல்லைனா நீங்கள் நோ கொடுங்க. எஸ் கொடுத்தாலும் ஒரு பெரிய இஷ்யூ கிடையாது, நோ கொடுத்தாலும் பெரிய இஷ்யூ கிடையாது. பட் ஏதாவது ஒன்று வந்து கொடுங்க. சார் நான் எதுவுமே கொடுக்காம விட்டால் என்ன சார் ஆகும்? அப்பயும் ஒன்றும் நடக்காது. நீங்கள் எதுவுமே கொடுக்காம விட்டுட்டீங்கன்னா நீங்கள் வந்து இது நோ கொடுத்ததா அவங்க ஆட்டோமேட்டிக்காக எடுத்துப்பாங்க, ரைட்டா? அப்போ வந்து நான் என்ட்ரி போஸ்ட்டில் உங்களுக்கு mark counselling, உங்கள் counselling வரும்போது அதுக்கு ஆட்டோமேட்டிக்காக கூப்பிடுவாங்க. ஸோ ஒன்றுமே கொடுக்கலனாலும் ஒன்றும் பிரச்சனை ஒன்றும் கிடையாது. பட் ஏதாவது ஒன்று நம்ம கொடுக்கணும். ஸோ கொடுங்க, ஓகேவா?
மோஸ்ட் ஆஃப் வந்து உங்களுடைய கேள்விக்கெல்லாம் நான் விடை கொடுத்துருப்பேன் நம்புகிறேன். ஸோ tnpsc வந்து ஒரு சில விஷயங்கள் செஞ்சுருக்கலாம், பட் வந்து அவங்க ஏனோ வந்து செய்யாமல் வந்து இந்த மாதிரி வந்து நம்மளை வந்து குழப்பிட்டு இருக்காங்க. இந்த டிபார்ட்மெண்ட்டை பற்றி முழுமையாக தெரிஞ்சுட்டு உங்களுக்கு விருப்பம் இருந்தால் எஸ் கொடுங்க, இல்லைனா நீங்கள் நோ கொடுத்துக்கோங்க. நன்றி, வணக்கம்.